பெண்கள் இரவு நேரத்தில் நடமாடக்கூட முடியல என்று திமுக கொடிதான் குற்றம் செய்ய லைசன்ஸா என்று கண் சிவந்துள்ளார் EPS. சென்னை ஈசிஆர் சாலையில் காரில் சென்ற பெண்களை திமுக கொடி பொருந்திய காரில் வந்த சிலர் தாக்க முயன்றதாக edappadi palanisamy கண்டனமும் தெரிவித்துள்ளார். சென்னை ஈசிஆர் சாலையில் கானத்தூர் அருகே முட்டுக்காடு பகுதியில் இரவு நேரத்தில் சென்ற பெண்களை திமுக கொடி கட்டிய காரில் இளைஞர்கள் சிலர் மற்றொரு காரில் துரத்தி சென்று வீடியோ காட்சி வைரலானது. அதில் 4 பெண்கள், 2 ஆண்கள் என 6 பேர் காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்களுடைய காரை மற்றொரு காரில் வந்த 4 பேர் கொண்ட இளைஞர்கள் துரத்தி சென்றுள்ளனர். இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த edappadi palanisamy, பெண்கள் இரவு நேரத்தில் நடமாடும் சுதந்திர உரிமை கூட ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் பறிக்கப்படுகிறதா என கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், சென்னை ஈசிஆர் சாலையில் காரில் சென்ற பெண்களை திமுக கொடி பொருந்திய காரில் வந்த சிலர் சாலையின் நடுவில் மறித்து அப்பெண்களை அச்சுறுத்தும் வகையில் சினிமா காட்சிகளை காட்டிலும் கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்த முயன்ற காட்சி நெஞ்சை பதைக்க வைக்கிறது. அவர்களிடமிருந்து தப்பித்த பெண்களை வீடு வரை துரத்தி வந்த கயவர்கள் வீட்டிலிருந்து உறவினர்களிடம் அக்கம் பக்கத்தினரிடம் கூடியதால் அங்கிருந்து சென்றதாகவும், இது குறித்து புகார் அளித்ததில் இரவு நேரத்தில் உங்களை யார் வெளியே போகச் சொன்னது என காவல்துறையினர் கேட்டதாகவும் பாதிக்கப்பட்டோர் தரப்பிலும் கூறுகின்றனர். பெண்கள் இரவு நேரத்தில் நடமாடும் சுதந்திர உரிமை கூட ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் பறிக்கப்படுகிறதா? பெண்களுக்கு எதிரான குற்றங்களை மேற்கொள்ள திமுக கொடி உள்ளிட்ட ஆளுங்கட்சி அடையாளம் என்பது லைசன்ஸா என்ற கேள்வியும், குற்றம் செய்பவர்கள் திமுகவினர் என்றால் காவல்துறை ஆமை வேகத்தில் காலம் தாழ்ந்து தான் செயல்படுமா என்ற கேள்வியும், யார் அந்த சார் என்ற நீதிக்கான கேள்விக்கு எரிச்சல் அடைந்த ஸ்டாலின் இந்த சார்கள் பற்றி என்ன சொல்ல போகிறார் என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். மாநிலத்தின் பிரதான சாலையான ஈசிஆரில் பெண்களை இப்படி கொடூரமாக வழிமறித்து தைரியமாக தாக்க முயலும் அளவிற்கு தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை அடியோடு கெடுத்துள்ள இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். மற்றொரு பக்கம் இந்த வழக்கில் நேர்மையாக எஃப்ஐஆர் பதிந்து பாதிக்கப்பட்டோர் விவரம் லீக் ஆகாததை உறுதி செய்து அரசியல் தலையீடு இல்லாமல் இக்குற்றத்தில் தொடர்புள்ள அனைவரையும் கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.